வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே மத்தவங்களால காயப்படுறவங்களை விட மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்களால காயப்பட்டு நிக்கிறவங்க தான் இங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க ஒருத்தவங்க மேல ரொம்ப அதிகமா அன்பு வச்சிருப்பீங்க, அவங்க நம்ம கூட எப்போதுமே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அவங்க தான் உங்களை அதிகமா நோகடிச்சிருப்பாங்க, காயப்படுத்தி இருப்பாங்க. எதுக்குமே ஒரு எல்லை இருக்குதுங்க. மனசுக்கு புடிச்சவங்க தானே அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமா அவங்க மேல அன்பும் பாசத்தையும் அக்கறையும் கொட்டி தீர்த்துறாதீங்க. அப்படி கொட்டி தீர்த்துட்டீங்க அப்படின்னா உங்க இதயத்தை நீங்களே உடைச்சிக்கிறதுக்கு சமம். கடைசியில அவங்க உங்களை விட்டு விலகி போகும்போது உங்களால அந்த வலியை தாங்கவே முடியாது. அதனால ஒருத்தவங்க மேல அன்பு பாசம் வைக்கிறது தப்புன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. வைக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அன்பையோ பாசத்தையோ எப்படி வேணா பழகிக்கோங்க. கடைசியில தனிமையில நிக்கும் போது உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. நாம நேசிக்கிறவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போனதை விட மிகப்பெரிய வலி என்னன்னு கேட்டா நம்ம மனசுல இருக்கிற வலி இருக்கு பாத்தீங்களா, அந்த வலியையும் வேதனையையும் அடுத்தவங்க கிட்ட சொல்லி பகிர்ந்துக்கிறதுக்கு கூட யாருமே இல்லாம தனிமையில நிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த தனிமை தான் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். சோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, உங்க மேல யாராவது ஒருத்தர் உண்மையாவே அன்பா பாசமா இருக்காங்க அப்படின்னா அவங்கள எக்காரணத்தை கொண்டும் உதாசீனப்படுத்திடாதீங்க. கடைசியில தனிமையில நிக்கும் போது நீங்க வான்னு சொன்னாலும் அவங்க வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் பழைய அன்பும் பாசமும் திரும்ப கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தனிமை அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் கஷ்டத்துல இருக்கும்போது. சோ அது தனிமை அப்படிங்கிறது நல்ல விஷயமும் கூட தான். சோ அதை நம்ம பாசிட்டிவான மைண்ட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு நல்லபடியா தான் இருக்கும். ஒருவேளை ரொம்ப மனசு உடைஞ்சு போற நேரத்துல நீங்க தனிமையில இருக்கீங்க அப்படின்னா அந்த தனிமை கொஞ்சம் கொடுமையா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடித்த, உங்களை ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, கேரிங்கா யாராவது உங்க மேல பாசமா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களையெல்லாம் ரொம்ப ஈஸியா உதாசீனப்படுத்திடாதீங்க. மறுபடியும் அந்த அன்பு கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை இதுவரைக்கும் நம்மளுக்கு கத்து கொடுத்திருக்கக்கூடிய மிக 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 கடினமான பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரா இருந்தாலும் சரிங்க, எந்த சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நட்பா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு காலம் தெரிஞ்சிருந்தாலும் சரிங்க, எத்தனை விஷயத்த ஒன்னா செஞ்சிருந்தாலும் சரி, எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் ஒன்னா சேர்ந்து இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ அன்பும் காதலும் அவங்க மே அவங்களுக்கு நம்ம மேல இருக்குல்ல அப்படின்னு நீங்க உணர்ந்திருந்தாலும் சரிங்க, கண் இமைக்கிற நேரத்துல மனுஷங்களுடைய இதயம் மாறும் அப்படிங்கிறத இந்த வாழ்க்கை நமக்கு கத்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம். சோ நீங்கெல்லாம் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, இவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு போவாங்க, நம்ம அவ்வளோ க்ளோஸா இருக்கிறோமே, இவங்க இல்ல அப்படிங்கிற ஒரு லைஃபை நம்மளால நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற யாரோ ஒருத்தர் ரொம்ப அசால்ட்டா போயிட்டே இருப்பாங்கங்க. இது வந்து அவங்கள தான் குறை சொல்லணும் அப்படின்னு கிடையாதுங்க. வாழ்க்கையே அப்படித்தாங்க. யாரும் யாரும் உங்க கூட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. சோ அப்படி இருப்பாங்க அப்படின்லாம் நம்பாதீங்க. எப்ப வேணாலும், எந்த நேரத்துல வேணாலும், யார் வேணாலும், எப்படி வேணாலும் மாறலாம். எதையுமே நம்பி யாரையும் உங்க வாழ்க்கையின் பயணத்துல தயவு செஞ்சு யாரையும் நம்பி மட்டும் தொடர்ந்து போயிடாதீங்க. எப்ப வேணாலும் அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எப்போதுமே உங்களை மட்டும் நீங்க உறுதியா நம்புங்க. என்னைக்குமே யாரையும் நம்பி இருக்காதீங்க. யாரு எப்போ எந்த நேரத்துல எப்படி மாறுவாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. வாழ்க்கையில இந்த மூணே மூணு விஷயத்த தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்பு, நேரம், இந்த மரியாதை, இந்த மூணு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த மூணு விஷயத்த யாரா இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ முக்கியமான உறவா நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க அவங்களுக்கு நீங்க கேட்காமலே இந்த விஷயத்த ஒருத்தவங்க உங்களுக்காக குடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப எப்படி சொல்றது, ஜாக்கிரதையா புடிச்சு வச்சுக்கோங்க. அவங்க தான் உங்களுக்கான அன்பு. உண்மையாவே ஒருத்தவங்க உங்க மேல அன்பும் பாசமும் வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மூணு விஷயத்தையும் என்னென்னு கேட்டீங்கன்னா, நேரம், அன்பு, மரியாதை, இந்த மூணு விஷயத்தையும் யாரும் கேட்காமலே அவங்க உங்களுக்காக வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை மேலோட்டமா அவங்களுக்கு உங்க மேல பாசமே இல்லாம இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு தூரம் அவங்க கிட்ட கெஞ்சி கேட்டாலும் அந்த அன்பும் பாசமும் கிடைக்காதுங்க. இவங்க கூட இருக்கிறதுக்கு நீங்க அவங்கள விட்டு விலகி இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறத தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மன்னிப்பு கேட்டுட்டா நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயமும் சரியா போயிடும், எல்லாமே எல்லாருமே சமாதானமா போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறதும், எதைய செய்யறது எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுட்டா மனுஷனும் எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு நாம பரிகாரம் செஞ்சுட்டோம் அப்படின்னா கடவுளும் சமாதானம் ஆக்கிடுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. அப்படி எதிர்பார்க்கிற எந்த ஒரு மனுஷங்களும் மத்தவங்களுடைய மன்னிப்பை அவ்வளவு சீக்கிரமா நீங்க ஏத்துக்குவீங்களா? யோசிச்சு பாருங்க. மத்தவங்க ரொம்ப மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, உங்க வாழ்க்கையில மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை பண்ணிட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில உங்ககிட்ட வந்து சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டுட்டா நீங்க மன்னிச்சிருவீங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நிலைமையில நீங்க இருந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் அடுத்தவங்களுக்கு நாம தப்பு பண்ணக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல வந்து நிற்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு தப்பு பண்றதுக்கு முன்னாலேயோ இல்ல யாரோ ஒருத்தருக்கு பாவம் பண்றதுக்கு முன்னாலேயோ ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு பாருங்க. நீங்க பண்ற தப்புக்கான தண்டனை அது நீ எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரிங்க உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு பாவம் பண்ணாதீங்க. அது உங்க ஏழு ஏழு தலைமுறைகளையும் பாதிக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க.
எல்லார்கிட்டயுமே உயிரை கொடுக்கிற அளவுக்கு ஆழமா பழகுறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. உள்ளத்தால உங்களுடைய அன்பை ஒருத்தர் உணராத வரைக்கும் நீங்க அவங்களுக்காக உங்க உயிரையே தூக்கி கொடுக்கறதுக்கு முன் வந்தாலும் அது வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க பண்றக்கூடிய விஷயம் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு பயன் இல்லாதது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உண்மையா ஒருத்தவங்க உங்களை அன்பா உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யலாங்க. புரிஞ்சுக்காத ஒருத்தவங்க கிட்ட போய் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. விட்டு கொடுத்து வாழ்றதுல தப்பு கிடையாதுதான். நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்றது தப்பே கிடையாதுங்க. ஆனா எல்லா இடத்துலயுமே எல்லார்கிட்டயுமே எப்ப பார்த்தாலும் விட்டு கொடுத்தே வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை எட்டி உதைச்சு மிதிச்சுட்டு போறத யாராலையும் தடுக்க முடியாது. சோ அவங்க கடைசி வரைக்கும் உங்களை எட்டி உதைக்கிறத நிறுத்திக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. விட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு எல்லை இருக்குதுங்க. எல்லை மீறக்கூடிய புள்ளியில நீங்க இருந்தீங்க அப்படின்னா அதை விட்டு விலகிறது தான் நமக்கு மரியாதை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கோவப்படுறதும் சண்டை போடுறதும் மட்டுமே கோபத்தினுடைய வெறுப்பினுடைய உச்சம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு இடத்துல ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கோவப்பட்டு கத்திட்டோம் அப்படின்னா உடனே வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வெறுத்துட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குதுங்க. அமைதியா ஒரு இடத்துல எதையுமே கண்டுக்காம நீங்க ஒதுங்கி வர்றீங்க பாத்தீங்களா, இது கூட வெறுப்பினுடைய உச்சம்தான். ஒருத்தவங்கள நீங்க வெறுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்காக திரும்பி போய் சண்டை போடுறதோ இல்ல அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க போய் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவங்கள கஷ்டப்படுத்திட்டே இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நீங்க அவங்கள வெறுக்கிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், மௌனத்தை விட ஒரு கொடுமையான ஒரு தண்டனை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. ஒருத்தவங்களை வெறுக்கிறீங்க அப்படின்னா நீங்க மௌனமா இரு இருந்து பழகிக்கோங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க உங்களை எதுவுமே சொல்லாம அமைதியா நீங்க கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு உங்களை விட்டு விலகிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களை வெறுக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்களா விலகி வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அனுபவசாலி மாதிரி நீ வீடியோ போடாத, வள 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 வளன்னு பேசாத அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு வெறும் அனுபவம் மட்டுமே இருந்தா போதும் அப்படின்னு நான் நினைக்கலங்க. ஸோ நிறைய விஷயத்த மத்தவங்களுடைய அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன், இன்னும் சில விஷயத்த என்னோட அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன், இன்னும் நிறைய விஷயத்த நான் படிச்ச விஷயத்த உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னா இந்த உலகத்துல டீச்சர்ஸ் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க.
அடுத்தவங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு நாமளும் கஷ்டப்பட்டிருந்தாதான் அந்த மோட்டிவேட் பண்ண முடியும். அப்படின்னா வாழ்க்கையில யாருமே மோட்டிவேஷன் பண்றதுக்கு உங்களுக்கு இருக்கவே மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அந்த கருத்துக்களை ஏத்துக்கிறதுக்கு பழகிக்கோங்க. நான் சொல்ற விஷயத்த உங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்மளோட பேக்ரவுண்ட் மாத்தணும், அப்புறம் வந்து நாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த பேக்ரவுண்ட் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னால வந்து ரெண்டு செவர் இருந்துச்சு, ரெண்டு செவத்துக்கும் நடுவுல உட்காந்து நான் பேசிட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்னோட ஸ்டாண்ட் வந்து உடஞ்சு போயிருந்துச்சு, அதனாலதான் என்னால வந்து சரியா பேச முடியல அப்படின்ட்டு. இப்ப கூட இந்த பேக்ரவுண்டை வேற மாதிரி சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நிறைய கீறல்கள்லாம் இருக்கு. செவுத்துல வந்து அந்த அந்த இது ஒட்டுவோம்ல, பிளாஸ்டிக் மாதிரி ஒட்டுவோம்ல, ஸ்டிக்கர்ஸ் மாதிரி, அதையெல்லாம் ஒட்டி தான் வச்சிருந்தோம் இந்த பேக்ரவுண்டுக்காக. என்னுடைய குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப அடாவடிங்க. அதுவும் என் பையன் வந்து ஒவ்வொரு இடத்துலயே வச்சு சுரண்டி சுரண்டி எல்லாத்தையும் பேத்து எடுத்துட்டாரு. அதனால வந்து மறுபடியும் ஆல்டர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறோம். இந்த பேக்ரவுண்ட்ல எந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் ஒட்டலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. அப்படி இல்லையா, எனக்கு ஒரு ஆசை இருக்குதுங்க, நம்மளோட யூடியூப் சேனல்ல வந்து அந்த லோகோ வந்து இதுல ஒட்டலாமா அப்படிங்கிற ஐடியா இருக்கு. இல்லை நான் ப்ரைஸ் வாங்கின ஏதாவது ஒரு வீடியோஸை வந்து ஒரு பேனர் மாதிரி போட்டு அதை வந்து பேக்ரவுண்ட்ல ஒட்டலாமா அப்படிங்கிற நிறைய ஐடியாஸ்ல இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் தோணுச்சு அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. கண்டிப்பா அதையும் நான் கேட்டுட்டு உங்களுக்கு எது சரின்னு படுதோ, இல்ல நிறைய நம்மளோட மெஜாரிட்டியான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்ன சொல்றீங்களோ கண்டிப்பா அதை நான் செய்யறதுக்கு முயற்சி பண்றேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.